ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்.
அதனால பேச முடியல.
ஆ ரொம்ப ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் போன போன தடவை போ முகமே தெரியாத அன்னைய, நம்மளோட மாப்பிள்ளை எல்லோரும் அவங்க முகமே தெரியாது, யாருன்னே தெரில. அவங்க வந்து ஏற்றி கார்த்தி நின்று பிடிப்பா அப்படின்னு சொல்லி இப்படி இது பண்ணாங்க. இதனால நிறையா சப்போர்ட் நிறையா கிடச்சி, நிறையா நண்பர்கள் இது கிடச்சி. அதே நம்ம பாசிங்காபுரத்துக்காரனு, இந்த மச்சான் மதனு, இவங்க இந்த எல்லோரும் மாமா தச்சனா மாமா, அவங்க எல்லோரும் இது பண்ணனால தான் இது பண்ணிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் போன இடம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. இந்த இடம் கொஞ்சம் வெள்ளனா வந்துட்டேன். போன பதினாறு மாடு பிடிச்சேன் போன இடம்.
பதினாறு மாடு,
இன்னைக்கு இருபத்தி இருபத்தி நாலு மாடு இன்னைக்கு.
இன்னைக்கு இருபத்தி மூணு மாடு, இருபத்தி நாலு மாடு.
ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஜாலியாக இருக்குது. ரொம்ப உண்மையிலே முடியலை, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தேன், ஒன்றும் முடியல. பு பிடிக்க விட மாட்டேன்ட்டாங்க, தள்ளி தள்ளி விட்டாங்க. அப்புறம் பேச்சு சண்டை போட்டு இந்த அன்னையை எல்லோரும் சப்போர்ட் பண்ணி இது பண்ணனால தான் பிடிக்க முடிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் உள்ளூர்னால பார்க்குற மக்கள் எல்லோரும் சந் கைத்தட்டி இது பண்ணனால கொஞ்சம் என்கரேஜாக நல்லா இருந்துச்சு. சந்தோஷமா சந்தோஷம். இல்லை இல்லை பையன் எல்லோரும் வந்தோம், சரி ரெண்டு மூணு மாடு பிடிச்சிட்டு அப்படியே நல்ல மாடு பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு நினச்சி வந்தோம். டஃப்பு. இப்போ இன்னொரு அண்ணன் வேறு இருந்தாங்க லீடிங்கு, பின்னாடி தான் இருந்தேன். அப்புறம் அடுத்தடுத்து பசங்க வந்து ஏற்றி விட்டனால வந்துட்டேன். இதாக இருக்கு. ஆ
இது ரொம்ப நல்லதா இருந்துச்சு.
ரொம்ப இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. சண்டை சண்டை தள்ளு எதுவும் இல்லாமல் நீட்டாக ஆன்லைனில் பெஞ்சு ஆன்லைனில் ஈஸியாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா ஜாலியாக காலையிலேருந்து ஜாலியாக தான் இருந்துச்சு. என்ன அடுத்தடுத்து பண்ண முடியல, அதுதான் இது. ஆ.
பரிசு ரெண்டாவது பரிசு, அவ்வளோதானே.
இந்த ஆண்டு இந்த கொரோனா தொற்றுனால நடக்குமா நடக்காதான்ற மாதிரி டவுட் டவுட் இருந்துச்சு.
ஆ,
ஆனா இப்ப இந்த வாட்டி சிறப்பா நடந்திருக்குல, எவ்வளவு சந்தோஷமா இருக்கா சொல்லுங்க.
அது ஜல்லிக்கட்டு இப்போ கொரோனா நடக்காதுன்னு சொன்னாங்க. திருப்பி ஜல்லிக்கட்டு கொரோனாவோட வச்சு தான் ஆகணுன்னாங்க. ஜல்லிக்கட்டு வைக்கணுட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த வருடம் நீங்க விட்டு போன அந்த முதல் பரிசு வந்து அடுத்த வருடம் எடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி
அடுத்த வருஷம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அடுத்த வருஷம் எடுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவு அதிகமான படிக்க ட்ரை பண்ணுவேன். அடுத்த வருஷம் முதல் பரிசு எடுத்துருவேண்ணே.
நீங்க என்ன ப- என்ன வேலை பாக்குறீங்க, என்ன பண்றீங்க?
madurai டிப்ஸ் டிரைவருண்ணே. ஆ, madurai டிப்ஸ் பைப்பு கடை டிரைவரு. வண்டி
இந்த வெற்றியை யாருக்கு சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எப்படிண்ணே?
இந்த வெற்றியை யாருக்கு நீங்க சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்க நண்பர்களுக்கா, குடும்பத்துக்கா?
நண்பர்களுக்கு, குடும்பத்தில் எல்லாத்துக்குமே சந்தோஷம் தானே.
உங்களோட வெற்றிக்கு உங்க நண்பர்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
நண்பர்கள் எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்கண்ணே. குடும்பத்தில் எல்லாத்துக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. ரெண்டாவது பரிசு எடுத்துட்டீங்கண்ணே. ஆமாண்ணே. ஓகேண்ணே. முருகன்.
முருகன்.